ஊக்கமான கைவிளக்கே திருவிளக்கேற்றி வைத்தேன் மறையோ.
எங்கிருந்து நீ பாடுகின்றாயோ, இன்ப கீதம் பாடுகின்றாயோ?
ஆண்டவா, எங்கிருந்து நீ ஆடுகின்றாயோ, துன்பகீதமே பாடுகின்றாயோ, இந்த நிலை என்று மாறுமோ, இந்த நிலை என்று மாறுமோ, எழில் காணும் அந்த நாளுமே வந்து சேருமோ, நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே. அணைந்த தீபமாய் ஆகி போனது, உடைந்து போன சிலையானது. அணைந்த தீபமாய் ஆகி போனது, உடைந்து போன சிலையானது. அடைந்த செல்வம் கொள்ளை போனது, அடைந்த செல்வம் கொள்ளை போனது. அமைதியின்றியே அலைய நேர்ந்தது. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத துன்பம் பெருகுதே. அயோத்தி மாநகருக்கு ஏக சக்கரவர்த்தியாக இருந்தார் ஹரிச்சந்திர பூபதி. ஐம்பத்தாறு அமைச்சர்களே முதலமைச்சராக இருந்தேன். வாய் நிறைய சத்தியகீர்த்தி சத்தியகீர்த்தி என்று அழைப்பார்கள். இருவருமே கண்ணை இமை காப்பது போல் அயோத்தி மாநகரை நாட்டு மக்களுக்கு எதிர் குறையில்லாமல் நல்லாட்சி புரிவதே எங்கள் கடமையாக கொண்டிருந்தோம். அதன் காரணமாகத்தான் சத்தியத்தை கடைபிடித்து சொன்ன சொல்லை காப்பாற்றி வந்தார். நீதி நெறியுடனே நடந்த காரணத்தினால் எங்களுடைய நாட்டிலே மாதம் மும்மாறி மழை பெய்தது. மும்மாறி மழை பெய்த காரணத்தினால் நாடே செழிப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் விஸ்வாமித்திரர் வந்தார். யாகம் செய்ய வேண்டும், எனக்கு நாற்பத்தி எட்டு கோடி திரவியம் வேண்டும் என்று கேட்டார். யாகத்திற்காக கேட்ட மாத்திரத்திலே என் மன்னர் நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தை அள்ளி கொடுத்தார். சுவாமி, யாகம் நல்ல முறையாக நடக்கட்டும் என்றார். வாய்க்கொடு கொஞ்சம் நேரம் போன பிறகு திரும்பி வந்தார். என்ன சுவாமி, எங்களுக்கு என்ன என்ன வேண்டும், என்ன வேண்டும் கேளுங்கள். இந்த பொன்பொருள் பத்தவில்லையா, இன்னும் கேளுங்கள், அள்ளித் தருகிறேன் என்று சொன்னார். ஹரிச்சந்திரா, நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாய் என்று எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் கேட்ட மாத்திரத்திலே நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தை கொடுத்து விட்டாய். இது நான் கொண்டு சென்றால் எங்கு செல்வேன்? கொடிய காட்டில் தான் நான் இருப்பவன். அங்கு திருடர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள், இதை அபகரித்து போய்விடுவார்கள். ஏனென்றால் புனிதமான செய்யக்கூடிய காரியத்திற்கு வந்த பொருள் அல்லவா, இதற்கு களங்கம் ஏற்படக்கூடாது. ஆகவே இப்பொருள் உன்னிடத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் என் மன்னர் சொன்னார், சுவாமி, இதனால் வரை எனக்கு கொடுத்துத்தான் பழக்கம் இல்லையே, கொடுத்த பொருளை வாங்கி பழக்கமே இல்லை சுவாமி என்று சொன்னார். அமைச்சரே, இதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார். நான் தான் சொன்னேன், விஸ்வாமித்திரர் அவர்களே, நீங்கள் இதற்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள் என்று சொன்னேன். அப்படி என்றால் உன்னுடைய பொருள் என் பொருள் என்பதற்காக என்னுடைய உத்தராஜ முத்திரையை பதிக்கின்றேன், நீ ராஜமுத்திரையை பதி. இப்பொழுதே என் பொருளை தனியாக வைத்து விடு, எப்போது வந்து கேட்டால் என் பொருளை கொடுத்து விடு என்று சொன்னார். அப்படியே செய்து பொருளை வைத்து விட்டேன். சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது நாட்டிலே குடிமக்கள் முறையிட்டார்கள், வேதனைப்பட்டார்கள், துயரப்பட்டார்கள். குடிமக்களே, என்ன நேர்ந்ததுன்னு கேட்டவுடன் மிருகங்களா வந்து பயிரை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறது மகாராஜா, இப்படியே போனால் விவசாயம் என்ன ஆகுது என்று கேட்டார்கள். அமைச்சரே, தாமதம் வேண்டாம், வீட்டுக்கு ஒருவராக புறப்படுங்கள், வேட்டைக்கு போகலாம் என்று எல்லோருமே வேட்டைக்கு போனோம். வேட்டை நல்லபடியாக நடந்தது. மிருகங்களுக்கு எந்த உயிருக்குமே ஆபத்து ஏற்படக்கூடாது, காயப்படக்கூடாது என்று என் எஜமான் சொன்னார். மிருகங்கள்லாம் அவதிப்படுத்தி விட்டு எங்களை பார்த்தது ஓடியது. ஓடிய மிருகத்தெல்லாம் விரட்டிவிட்டு அங்கு கூடாரம் அமைத்து தங்கி இருந்தோம். அந்த நேரத்தில் தான் இரண்டு பெண்கள் நாட்டியம் ஆடுவதற்கு வந்தார்கள். நாட்டியம் ஆடுவதற்காக வந்தார் ஒரு பெண். அவர் என்ன கேட்டார் என்றால், நாட்டியம் ஆட வேண்டும் என்று சொன்னார். நடக்கட்டும் என்று சொன்னார் என் மன்னர். நாட்டியம் முடிந்தவுடன் பொன் பொருள் கேட்பாள் தான் நாங்கள் நினைத்தோம். அவர் என்ன கேட்டார்? வீரகண்டாமணி மாலையை கேட்டார். அரியா சிம்மாசனத்தை அலங்கரிக்கூடிய பூச்சக்கர கொடியை கேட்டார். அம்மா, இவைகளெல்லாம் மன்னனுக்குத்தான் தேவை, உனக்கு வேண்டியது கேளமா என்று கேட்டார். அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அம்மா, தந்தாரம் விட்டு பிரதானம் நேசிக்காதவன், என் மனைவி தவிர மற்றவர்களெல்லாம் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன், உன் மனைவி மாற்றிக்கொள் என்று சொன்னார். கேட்கவில்லை. உடனே இந்த பெண் இங்கு இருந்தால் எல்லோருடைய மனதை வேதனைப்படுத்துகிறார். அமைச்சரே, மலர்ச்சனால் அடித்து விரட்டி விடுங்கள் சொன்னார். நான் தான் மலர்ச்சனால் அடித்து விரட்டி விட்டேன். ஓடினால் ஓடினால் ஓடினால். அப்படி யார்கிட்ட கேட்டால் விசாமத்துடைய வரப்பு மகள். இது எங்களுக்கு இந்த விவரம் தெரியாது. அரண்மனையிலே சென்று என்னுடைய மன்னர் எல்லோருமே அமைதியாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது விசாமித்திரர் வந்தார். அடே ஹரிச்சந்திரா, என்ன காரியம் செய்து விட்டார்? என் மன்னர் அரசவைக்கு வந்தார். சுவாமி, என்ன நடந்தது, எதற்காக இந்த கோபம் என்று காலிலே விழுந்தார். என் மன்னரை எட்டி உதைத்தார். கீழே விழுந்தார் என் மன்னர். துடி துடித்தார், வேதனைப்பட்டார். சுவாமி, இந்த கோபத்துக்கு நான் எப்பொழுதுமே ஆளாகக்கூடாது. நான் என்ன தவறு செய்தேன் சொல்லுங்கள் சுவாமி என்று கேட்டார். அடே, என் மகளை அடித்து உதைத்து அவமானப்படுத்தி விட்டாயே, உத்தர மகள் என்று எனக்கு தெரியாது சுவாமி. அது மட்டுமல்ல, அவர் என்ன கேட்டார்? இப்பெண்ணை திருமணம் செய்து கொள்வதானே கேட்டார். ஏன் திருமணம் செய்தால் கெட்டா போய்விடுவாய், உனக்கு ஏடா இப்படி கெட்டு போய்விட்டது, என் மகளை திருமணம் செய்து சொல்றார். சுவாமி, கண்ணை வேண்டிலும் மிகுவே, காக்கின்ற மண்ணை வேண்டிலும் மிகுவே, பாடுகின்ற பண்ணை வேண்டிலும் மிகுவே. சுவாமி, சுவாமி, மனதால் கூட எந்த பெண்ணையும் நான் தீண்ட மாட்டேன் சுவாமி. எல்லாம் தெரிந்த நீங்கள் இப்படி சொல்லலாமா என்று கேட்டார். அப்படி என்றால் என் மகளை திருமணம் செய்தாக வேண்டும். இல்லை சுவாமி, என்னால் முடியாது, என் உயிரே போனால் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். அடே, உன் உயிர் எனக்கு தேவையில்லை, இப்பொழுது நான் கேட்பதை உன்னால் கொடுக்க முடியுமா? கேளுங்கள் சுவாமி, என்ன வேண்டும் என்றால் தருகிறேன் சொன்னார். கண்ணை வேண்டலும் மிகுவே, காக்கின்ற மண்ணை வேண்டலும் மிகுவே என்று சொன்னாயே, உன் கண்கள் எனக்கு தேவையில்லை, இந்த ஐம்பத்தாறு தேசத்தையும் எனக்கு தாரை வார்த்தை தடை முடியுமா என்று கேட்டார். தருகிறேன் சுவாமி, தருகிறேன். என் நாவிலிருந்து வந்து விட்டால் அதற்கு எந்த மாற்றமே இல்லை. இப்படி அமைச்சரை கெங்கி நீர் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். கெங்கி நீர் கொண்டு வந்தேன். ஐம்பத்தாறு தேசத்தையும் புல் பூண்டு அனைத்துமே தங்களுக்கு சொந்தம் என்று விசாமத்திற்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் எல்லோருமே. தாரை வார்த்து முடிந்தவுடனே, அடே ஹரிச்சந்திரா, இந்த ஐம்பத்தாறு தேசமும் புல் பூண்டு அனைத்துமே, இதில் உள்ள மரம் செடி கொடி அனைத்துமே எனக்குத்தானே சொந்தம், உங்களுக்கு தான் சொந்தம் சாமி. அப்படி என்றால் இந்நாட்டுக்கு சக்கரவர்த்தி யார்? தாங்கள் தான் மன்னர், தாங்கள் தான் சக்கரவர்த்தி. அப்படி என்றால் நீ யார்?
நான் சாதாரண ஒரு குடிமகன் சுவாமி, சாதாரண ஒரு குடிமகன். அப்படியா? அப்படிப்பட்ட சாதாரண ஒரு மனிதன், எல்லாத்தையும் இழந்த ஒரு மனிதன் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது, இந்த அயோத்தி மாநகரில் இருக்கக்கூடாது, இந்நாட்டை விட்டு போ என்று சொன்னார். சுவாமி, சுவாமி, நாட்டை விட்டு போகும் அளவுக்கு நான் ஏதோ ஒரு தவறுமே செய்யவில்லையே சுவாமி. அடே, இங்கிருந்தால் எல்லோருமே உன்னைத்தான் மன்னர்கள் அழைப்பார்கள், என்னை அழைக்க மாட்டார்கள். நீ போனால்தான் நான் மன்னனாக இருக்க முடியும். போகிறாயா இல்லை நீ கொடுத்த நாடை நீயே வாய்ப்பிடுகிறாயா? போகிறேன் சுவாமி, போகிறேன் என்று ஏதோ ஒரு தவறும் செய்யாமல் சரி போகிறேன் என்று நான் எட்டு போனவுடன் ஹரிச்சந்திரா வாய் என்று கேட்டார். என்ன சுவாமி, நீங்கள் தான் போக சொன்னீர்கள், போ போ என்று சொன்னால் போயிடுவாயா? ஒரு கடன் உனக்கும் எனக்கும் இருக்கின்றது, அந்த கடனை தீர்த்து விட்டு நீ போய் என்று சொன்னார். என்ன சுவாமி, மனதால் கூட நான் யாருக்குமே எந்த கடனுமே படவில்லையே, எனக்கு கடன் பட்டிருக்கின்றாய். யாகத்திற்காக நாற்பத்தி எட்டு கோடி தெரிவித்து அவரிடம் கொடுத்தேனே, அதை கொடுத்து விட்டு போய் என்று சொன்னார். சாமி, தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது எல்லாமே தங்களுக்கு சொந்தமிடு தானே கொடுத்து விட்டேன். அப்படி என்றால் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, எப்போது வேணாலும் எடுத்துக் கொள்ளுங்கள். டேய், தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது என் பொருள் உன் பொருள் என்றால் தாரை வார்த்து கொடுத்தார் எல்லாம் சமம் என்று சொன்னால் நான் எப்படி கொட்டுக் கொள்வேன்? நீ சொல்லவில்லை, நீ சொல்லவில்லை, எல்லாம் உனக்கு சொந்தம் என்று சொல்லிவிட்டாய், அனைத்துமே எனக்கு சொந்தமாகிவிட்டது. நீ பட்ட கடனை கொடுக்க முடியுமா? இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு. தங்க நாடு அரசு தரவில்லை என்று சொல்லிவிடுகிறேன். அரிச்சந்திரன் போய் சொல்லிவிட்டார் என்று இப்பொழுது சொல்கின்றேன். தருகிறேன் சுவாமி, தருகிறேன். அப்படிப்பட்ட நிலைமை எப்பொழுதுமே வர வேண்டாம். ஆனால் எனக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ராஜதண்டனை கொடுங்கள், அதற்குள் எப்பாடுபட்டால் நான் தருகிறேன் சொன்னார். தருகிறேன், நாற்பத்தி எட்டு நாள் ராஜதண்டனை தருகின்றேன். ஆனால் உன்னை நம்ப மாட்டேன். நீ ஒருவேளை சோத்து கூட எதுக்குமே இல்லாதவன், ஒரு நேர சாப்பாடு கூட உனக்கு வழி இல்லாதவன். நீ அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது உன்னை நான் எப்படி நான் நம்புவது? ஆகவே உன்னை மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. இதோ தரகன் வருகிறார். அந்த தரகனிடத்திலே நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி ஏழு நாள் முடிவதற்குள் நீ கொடுத்து விட வேண்டும். கொடுக்க தவறினால் நீ வாக்கு தவறிவிட்டான், பழிச்சொல் தவறிவிட்டான் என்று அழைத்ததற்கு ஒரு பழிச்சொல் வந்து ஒரு அளவுக்கு நீ நடந்து விடாதே என்று சொன்னார். அப்படி ஆகட்டும் சுவாமி, நாற்பத்தி எட்டு நாள் முடிவதற்கு தங்களை சேர வேண்டிய நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தை கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டு தன் மனைவி, தன் பிள்ளை, இளவரசர், நாங்கள் எல்லோருமே சேர்ந்து நால்வருமே நாட்டை விட்டு அயோத்தி மாநகரை விட்டு எங்கு வந்தோம்? காசி மாநகருக்கு வந்தோம். ஒரு கூட்டு கிளியாக இருந்தோம். அத்தனை பேரும் வந்த பிறகு ஐயோ ஐயோ ஐயோ, அந்த நாட்டை விட்டு வருகின்ற பொழுது என் மனம், மன்னருடைய மனம் வேதனை எவ்வளவு எவ்வளவு வேதனைப்பட்டது. என் மன்னருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டது.
எங்கள் இளவரசருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டது, என் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டது. ஆண்டவா, அதை சொல்ல அடக்கமே அவளே சொல்ல முடியவில்லையே. யாருக்கு நாம் தீங்கு செய்தோம் இறைவா? நாட்டில் யார் குடியை நாம் கெடுத்தோம் இறைவா? ஊருக்கு நாம் என்ன செய்தோம் இறைவா? என்னை உனக்கு கூட பிடிக்கலையா இறைவா? யாருக்கு நாம் தீங்கு செய்தோம் இறைவா? நாங்கள் யார் குடியை நாம் கெடுத்தோம் இறைவா? யாருக்கு நாம் தீங்கு செய்தோம் இறைவா? நாங்கள் யார் குடியை நாம் கெடுத்தோம் இறைவா? ஊருக்கு நாம் என்ன செய்தோம் இறைவா? ஊருக்கு நாம் என்ன செய்தோம் இறைவா? என்னை உனக்கு கூட பிடிக்கலையா? யாருக்கு நாம் யாருக்கு நாம் தீங்கு செய்தோம் இறைவா? நாங்கள் யார் குடியை நாம் கெடுத்தோம் இறைவா? மக்கள் கூடும் மண்டபம் இடித்தோமா?
மக்கள் கூடும் மண்டபத்தை இடித்தோமா?
மக்கள் கூடும் மண்டபத்தை இடித்தோமா? நீதிமன்றத்திலே பொய் உரைத்து தவறு செய்தோமா? கற்றவர் முன் பழியுரைத்து தவறு செய்தோமா? கற்றவர் முன் பழியுரைத்து தவறு செய்தோமா? கடவுள் இல்லை இல்லை என்று கருத்தழிந்தோமா? கருத்தழிந்தோமா? யாருக்கு நாம் தீங்கு செய்தோம் இறைவா? நாங்கள் யார் குடியை நாம் கெடுத்தோம் இறைவா? நாற்பத்தி ஏழு நாள் முடிய போகின்றது, முடிய போகின்றது. அமைச்சரே, என்ன செய்ய போகிறேன்? ஒவ்வொரு நாளாக போய்கொண்டிருக்கிறதே. விசாரணத்திற்கு நாற்பத்தி எட்டு திரவியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல பொழுதுதான் தரகன் சொன்னா, அடே உன்னால கொடுக்கவே முடியாது, ஆனா ஒரே ஒரு வழி இருக்கு, நான் சொன்னபடி நீ செய்தால் நிச்சயமாக கண்ணனை தீர்த்து விடலாம் என்று சொன்னான். அடே, மனிதனுக்கு தேவை மானம், தன்மானம் தேவை. அப்படிப்பட்ட முறையிலே நீ நாற்பத்தி எட்டு கோடி திரவியம் கொடுக்க வேண்டும் என்றால் உன் மனைவி உன் குழந்தை இருக்கிற அல்லவா, அவர்களை வெளியூரு மனைவி பிள்ளையை வித்தாவது எங்கள் சேர வேண்டிய நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தை குடி என்று சொன்னார். ஐயோ ஐயோ அமைச்சரே, என்ன வார்த்தை கேட்டு விட்டார் சந்திரபதி, என்ன வார்த்தை கேட்டு விட்டார் என்று தன் மனைவியை கேட்கின்றார்.
உடனே எங்கள் மகாராணி, சுவாமி, நீங்கள் படக்கூடிய துயரத்தை என்னால் தாங்க முடியவில்லை சுவாமி. இதற்கு ஒரே வழிதான், அவர் சொன்னபடி எங்களை விலை கூறுங்கள், அதில் நாற்பத்தி எட்டு கோடி திரவி கிடைத்தால் நிச்சயமாக விசாமித்திரனுடைய கடனை தீர்த்து விடலாம் சொன்னவுடன் என் மன்னர் விலை கூறினார். விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை. கும்பிட்டவர்களுக்கு தெய்வமே துணை என்பது போல் உடனே காலகண்டரையர் வந்தார். பெரிய தனவந்தர். அவர் வந்ததும் என்னடா விலை கூறுகிறேன் என்று சொன்னார். சுவாமி, எங்குமே இல்லாத ஒரு அதிசயம் என் மாளிகையில் நடக்கின்றது. என் மனைவியை நான் விலை கூறுகிறேன் சுவாமி, வெறும் நாற்பத்தி எட்டு கோடி திருவி கொடுங்கள். இன்று முதல் என் மனைவி தங்களுக்கு அடிமை, அடிமை, இட்ட வேலையை செய்வாய் என்று சொன்னவுடன் நாற்பத்தி எட்டு கோடி திருவைத்து கொடுத்து விலை வாங்கினார். தன் மனைவியும் குழந்தையும் அழைத்து சென்று விட்டார். போயே போய்விட்டார். ஐயோ அமைச்சரே, வாய்ச்சொல் கடனுக்காக கட்டிய மனைவி பெற்றெடுத்த பிள்ளையும் நான் விட்டு விட்டேன் அமைச்சரே, விட்டு விட்டேன். தரகரே, இதை கொண்டு விசாமித்திரம் கொடுத்து விடுங்கள் சொன்னார். சந்திரா, நல்ல காரியம் பண்ணிவிட்டாய், இதை கொண்டு விசாமித்திரம் கொடுத்து விடுகிறேன். ஆனால் இன்னும் ஒரு கடன் இருக்கின்றது என்று கேட்டார். இன்னொரு கடனா? என்ன சுவாமி? இந்த நாற்பத்தி எட்டு நாள் கல்லிலோ மொழியிலோ உன்னோடு நடந்தேனே தரகன் கூலி, அந்த தரகன் கூலி எனக்கு வேண்டும் அல்லவா, அதை எப்படியாவது கூலி என்று கேட்டார். அப்போதுதான் என் மன்னர் சொன்னார், அமைச்சரே, நாடிலிருந்து நகரிலிருந்து மனைவி மக்களை பிரிந்து எல்லாத்தையும் பிரிந்த பிறகு இனி நான் மட்டும் எதற்காக இருக்க வேண்டும், நான் மட்டும் எதற்காக இருக்க வேண்டும்? கோட்டையிலே ஒரு அலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாட புறா.
கோட்டையிலே ஒரு ஆலமரம், ஒரு கூடு கட்டும் ஒரு மாட புறா.
கட்டிய வீட்டினில் கழித்திருக்கும் எந்தன் சொந்த புறா, எந்தன் சொந்த புறா. அந்த கோட்டையிலே ஒரு அலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாட புறா. வெள்ளை புறாவில் குடும்பத்திலே வந்து மிகுந்தனமா ஒரு கள்ள புறா.
குடும்பத்திலே வந்து அனந்தமா ஒரு கள்ள புறா.
கள்ள புறாவில் பதகுதமா உந்தன் சொந்த புறா.
கோட்டையிலே ஒரு ஆலமரம் கூடு கட்டும் ஒரு மாட புறா.
உள்ளவர் வீட்டிற்கு உறவு வரும், அந்த உறவு வந்தா பின்னில் பிரிவு வரும். உள்ளவர் வீட்டிற்கு உறவு வரும், அந்த உறவு வந்தா பின்னில் பிரிவு வரும். பிரிவு வந்தா நெஞ்சில் ஏக்கம் வரும், பிரிவு வந்தா நெஞ்சில் ஏக்கம் வரும்.
கோட்டையிலே
ஒரு ஆலமரம் அது கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. கட்டிய வீட்டினில் தனித்திருக்கும் உந்தன் சொந்த புறா, உந்தன் சொந்த புறா. அமைச்சரே, எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது. இனி நான் எதற்காக இருக்க வேண்டும், என்னை விலை கூறுங்கள் என்று சொன்னார். அண்ணா, உங்களுக்கு விலை ஏது? உங்களுக்கு விலை ஏது மன்னா? உங்களை எப்படி மதிப்பது? உங்களை நான் எவ்வளவுக்கு விற்பது? ஒரு பதினாயிரம் பொண்ணுக்கு என்னை விலை கூறுங்கள் அமைச்சர் என்று சொன்னார். விலை மதிக்க முடியாத உங்களை நான் பதினாயிரம் பொண்ணுக்கு விலை கூறுவதா? ஆண்டவா, எத்தனை பேருடைய பசியை தீர்த்து வைத்தீர்கள், எத்தனை கோவிலை கட்டி வைத்தீர்கள். ஐயோ ஐயோ மன்னா, உங்களை பதினாயிரம் பொண்ணுக்காக விற்பது வேறு வழியில் என்று சொன்னவுடன் உடனே விலை கூறினேன். விலையோ விலை, விலையோ விலை. வீரவாகு அவர்கள் வந்தார்கள். வீரவாகு வந்து மன திருப்தியுடனே எந்த ஒரு குறையும் சொல்லாமல், அடே அடிச்சார், இனி இன்று முதல் உன் பேர் அடிச்சார் என்று நான் பேர் சுட்டி விட்டேன். உன்னை பதினாயிரம் பொண்ணை கொடுத்து நான் வாங்கியிருக்கின்றேன். நீ சேரிக்கு வர வேண்டும், என்னுடனே தொண்டு செய்ய வேண்டும், முடியுமா என்று கேட்டார். செய்கிறேன் சுவாமி, நீங்கள் இட்ட வேலையெல்லாம் செய்கிறேன் என்று சொல்லி என்னுடைய அரிச்சந்திரன் அரிச்சந்திர பூபதி அவர் சொன்னபடி நான் செய்வேன் என்று சொல்லி அந்த வீரவாகுடனே போய்விட்டாரே. வீரவாகுவிடம் போய்விட்டார், அடிமையாகிவிட்டார் என் அமைச்சர், அடிமையாகிவிட்டார் என் அரசர், என் அரசர் அடிமையாகிவிட்டார். எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது அவரை என் மன்னரை பிரித்து, எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்பொழுது போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார் என் மன்னர், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார். அமைச்சரே, எல்லாத்தையும் இழந்து விட்டேன், எனக்கு கூட பிறந்தவர்கள் யாருமே இல்லை, நீங்கள் தான் எனக்கு கூட பிறந்தவர், கண்ணிலும் மேலானவர்கள். இப்படி எல்லாத்தையும் இழந்ததை பற்றி கூட நான் கவலைப்படவில்லை, உங்களை பிரித்து நான் போகின்றேனே அமைச்சரே. இனி நாம் எல்லாம் ஒன்று எப்படி செய்ய போகிறோம்? மூளைக்கு ஒருவராக திசைக்கு ஒருவராக போய்விட்டோமே, நாம் எல்லாம் எப்பொழுது ஒன்று சேர்வது அமைச்சரே, எப்பொழுது ஒன்று சேர்வது என்று சொன்னார். மன்னா, கவலைப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். தர்மம் ஒன்று இருந்தால், நீதி என்று ஒன்று இருந்தால், கருணை ஒன்று இருந்தால் நாம் எல்லாம் ஒன்று சேர்வோம் என்று சொல்லிவிட்டு என் மன்னர் போய்விட்டார். நான் எங்கு போவேன்? கால் போன போக்கிலெல்லாம் போய்க் கொண்டிருக்கின்றேன். இறைவா, உனக்கு கருணை என்பது இல்லையா? கடவுள் கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடவுள் ஏன்
கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்,
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தா, கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தா.
இரக்கத்தை நினைத்து உன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் உன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லாய் நான் கல்லாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. இரக்கத்தை நினை சதிகாரன், இரக்கத்தை நினைப்பவன் சதிகாரன், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன். கடவுள் ஏன் கல்லான் மனம் கல்லாய் போன மணி.
மனிதர்களாலே. கடவுளுக்கே கல்லாய் மனம் கல்லாய் மனிதர்களாலே. எத்தனையோ இடத்துக்கு சென்றேன், கால் போன போக்கிலெல்லாம் போனேன், மனம் போன போக்கிலெல்லாம் போனேன். ஆனால் அங்கும் இங்கும் மலைந்து இப்படி இந்த சுடுகாட்டுக்கு வந்து விட்டேன். எதற்காக சுடுகாட்டுக்கு வந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. என் கண்ணுக்கு முன்னால் எத்தனையோ பிணங்கள்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றன. ஐயோ, கொடுமையிலும் கொடுமை அல்லவா? கையிலேயோ காலிலேயோ ஏதோ உடலிலோ ஒரு நெருப்பு பட்டுவிட்டால் நாம் எந்த வேதனைப்படுகிறோம், துயரப்படுகிறோம். அப்படிப்பட்ட உடல், காத்த உடல் இப்படி நெருப்புல அப்படியே வெந்து அப்படியே உருகி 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 அந்த உருகலிலேயே நெருப்பு பிடிச்சு பிடிச்சு எரியுது. அடே அப்பா, இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனம் எவ்வளவு வேதனைப்படுகிறது, எவ்வளவு துயரப்படுகிறது. என்ன மனிதர் வாழ்க்கை, என்ன மனிதர் வாழ்க்கை! ஐயோ ஐயோ ஐயோ! இன்றிருப்பவர் நாளை இல்லை என்பதற்கு இதுதானா எடுத்துக்காட்டு? பிடி சார்ந்த மன்னனும் கடைசியிலே பிடி சாம்பலாய் விடுவார் என்பதற்கு இதுவா எடுத்துக்காட்டு? தீயே உனக்கிருந்து தீராத பசியோ, நீ தின்ன உடல் எத்தனையோ கணக்கிடவில்லையோ. நீ தின்ன உடல் எத்தனையோ கணக்கிடவில்லையோ. ஆண்டவா, எத்தனை உடலை நீ தின்றிருப்பாய் நெருப்பே நெருப்பே. ஆளுக்கு ஒரு தேதி வைத்து ஆண்டவன் அழைப்பார், ஆண்டவன் அழைப்பார்.
ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பா, ஆண்டவன் அழைப்பா.
ஆளுக்கு ஒரு தேதி வைத்து ஆண்டவன் அழைப்பார், ஆண்டவன் அழைப்பார். அப்போ யார் அழுதால் அவனுக்கு என்ன? அம்மா, அப்பா, ஐயோ! அப்ப யார் அழுதால் அவனுக்கு என்ன காரியம் முடிப்பார்? அப்ப யார் அழுதால் அவனுக்கு என்ன காரியம் முடிப்பார்? ஆளுக்கு ஒரு தேதி வைத்து ஆண்டவன் அழைப்பார், ஆண்டவன் அழைப்பார். பூமியிலே பிறக்கும் போது ஒருத்திக்குத்தான் பாரும். பூமியிலே பிறக்கும் போது ஒருத்திக்குத்தான் பாரும். பூமி விட்டு போகும்போது ஆ ஆ பூமி விட்டு போகும்போது நாலு பேருக்கு பாரம், பூமி விட்டு போகும்போது நாலு பேருக்கு பாரம். ஆளுக்கு ஒரு தேதி ஆண்டவன் அழைப்பார், ஆண்டவன் அழைப்பார். அப்போ யார் அழுதால் அவனுக்கு என்ன காரியம் முடிப்பார். ஆளுக்கு ஒரு தேதி வைத்து அழைப்பார். மயானத்திற்கு வந்து விட்டோம். தேடி பார்க்க வேண்டிய கடமை. இதோ தேடுகின்றேன், தேடி திரிகின்றேன் அண்ணலை, தேடி திரிகிறேன். தேடி திரிகின்றேன் அண்ணலை, தேடி திரிகிறேன். தேடி திரிந்து நான் அடிச்சுடலையை, தேடி திரிந்து நான் அடிச்சுடல் வேகமை வாங்கிட வேகமை கட்டிட.